சிவாஜியின் நினைவு என்பது இந்த நான் நம்ம எங்க காலத்துக்கெல்லாம் அப்புறம் இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறமும் யாராவது வந்து இங்க சிலைக்கு மாலை போட்டுட்டே இருப்பாங்க. அதுதான் சிவாஜியின் புகழ்.
மதுரையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவு அஞ்சலி மதுரை ராஜா முத்தையா மன்றத்தில் அருகில் உள்ள அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளை சார்பில் மாலை அணிந்து மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது நடிகர் ஒய் ஜி மகேந்திரன் உள்ளிட்டோரும் சிவாஜி கணேசனின் உருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதேபோல் மாநில காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினர் மணிமாறன் தலைமையில் நடிகர் திலகம் சிவாஜியின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் பஞ்சாயத்துராஜ் தலைவர் முத்துக்குமார், தொழிற்சங்கம் பாலாஜி, மாரிக்கனி, போஸ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீர வாஞ்சிநாதன், மகிளா காங்கிரஸ் தலைவி கமலா உள்பட ஏராளமான சிவாஜி ரசிகர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்தினர்.
நடிகர் திலகம் சிவாஜியை பத்தி சொல்லுன்றீங்க, அவரை பத்தி சொல்லாம இருக்கிறது தான் கஷ்டம். வானுள்ளவரை, பூமி உள்ளவரை, சூரியன் உள்ளவரை, காற்றுள்ளவரை அவர் புகழ் ஓங்கி நிற்கும். அவரை மிஞ்ச இதுவரை நடிகன் பிறக்கவில்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. அவர் நடிகனே இல்லை, மனிதன் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அவதாரம். இந்த உலகத்தில் அவர் வந்தது நடிப்பதற்கு. அந்த கடமையை முடித்தார், அங்கே போய் ஆண்டவனோடு சேர்ந்து விட்டார். சிவாஜியின் நினைவு என்பது இந்த நான் நம்ம எங்க காலத்துக்கெல்லாம் அப்புறம் இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறமும் யாராவது வந்து இங்க சிலைக்கு மாலை போட்டுட்டே இருப்பாங்க. அதுதான் சிவாஜியின் புகழ்.